ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலையில எழுந்தோடனே அடுக்கு தும்மல் வரலாம். ஸ்ட்ரக்சர், அதாவது ஃபேஷியல் ஸ்ட்ரக்சர்ல வந்து இருக்கக்கூடிய sinus ஏரியாஸ், இதுல ஏதாச்சும் ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகுது, அந்த இடத்துல வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் ஆகுது அப்படின்னா நமக்கு வரக்கூடிய பிரச்சனைக்கு பேரு sinusitis. இந்த மாதிரி நேசல் ஸ்ப்ரே வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய ஸ்டீராய்ட்ஸ் கலந்த மருந்துகள் தான் நிறைய வருது. இது வந்து கண்டிப்பாக வந்து sinus இருக்கவங்க சொல்ற ஃபர்ஸ்ட் மெயின் கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஃபேஸ் வந்து பாரமா இருக்கு டாக்டர், எப்பயுமே வந்து ஒரு தலைபாரம் இருந்துட்டே இருக்கு. கண்டிப்பா வந்துட்டு sinus இருக்கவங்க வந்து நினைச்சுக்குவாங்க நம்ம வந்து வாக்கிங் போவேணாம், ஏன்னா வெளியில போனா காற்றுக்கு நம்ம எக்ஸ்போஸ் ஆனா சேராது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
குளிர்காலம் பனிக்காலம் வந்துட்டாலே நம்ம எல்லாரும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனைனா sinus பிரச்சனை தான். அது எதனால வருது, அதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி விளக்கமா சொல்றதுக்காக இன்னைக்கு நம்ம கூட Dr. Revathi மேம் இணைந்திருக்காங்க. அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
குளிர்காலம் பனிக்காலம் வந்துட்டாலே காய்ச்சல் இருமல் ஒரு பக்கம் வந்தாலும் பெரும்பாலும் எல்லாரும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து sinus பிரச்சனை தான். அதுவும் ஆல்ரெடி sinus இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அவங்களால அதை கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியாது. ஸோ ரொம்ப கஷ்டப்படுவாங்க. sinus எதனால வருது, அதுக்கான காரணத்தை பத்தி எங்களுக்கு விளக்கமா சொல்லுங்க.
Sinus அப்படின்றது வந்துட்டு ஃபர்ஸ்ட் திங் வந்து ஒரு நோய் அப்படியே கிடையாது, அப்படின்ற ஒரு நோயே கிடையாது.
ஓகே. ம் ம்
நிறைய பேர் நம்ம மக்கள் நம்ம தப்பா புரிஞ்சுட்டு இருக்காங்க, அலர்ஜியும் சைனஸும் ஒண்ணுன்னு சொல்லிட்டு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலையில எழுந்தோடனே அடுக்கு தும்மல் வரலாம், இல்லைன்னா காலையில சில்லுன்னு ஃபேஸ் வாஷ் பண்ண உடனே எனக்கு வந்து மூக்குல இருந்து நீரா வடியுது டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா நம்மளோட ஃபேஷியல் போன்ஸ், அதாவது கபாலத்துல இருக்க இந்த போன்ஸ்ல இந்த ஸ்கல் இதுல வந்துட்டு நமக்கு நான்கு பேர்ஸ் ஆஃப் sinus ஏரியாஸ் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரான்டல், மேக்ஸிலரி, எத்மாய்டல், பேராசைனஸ், இந்த மாதிரி நிறைய இருக்கு. இதுல வந்துட்டு இந்த காற்று பைகள் வந்து இந்த இடத்துல இருக்கிறதுக்கு பேரு ஃப்ரான்டல், இந்த இடத்துல இருக்கிறதுக்கு பேரு எத்மாய்டல். இதெல்லாம் வந்து காற்று பைகள். இதுதான் வந்து நம்மளோட ஸ்ட்ரக்சர், அதாவது ஃபேஷியல் ஸ்ட்ரக்சர்ல வந்து இருக்கக்கூடிய sinus ஏரியாஸ். இதுல ஏதாச்சும் ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகுது, அந்த இடத்துல வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் ஆகுது அப்படின்னா நமக்கு வரக்கூடிய பிரச்சனைக்கு பேரு sinusitis, அதாவது நீர்க்கோவை அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். அதாவது இந்த காற்று பைகள்ல நீர்கள் சேர்ந்து துர்நாற்றம் வீசக்கூடிய அளவுக்கு ஒரு மூக்குல ஒரு ஸ்மெல்லோ, இல்லை சளி அடிக்கடி வர்றதோ, இல்லை வந்துட்டு அடிக்கடி வந்து தும்மல் வருதோ, இந்த மாதிரியான பிரச்சனையை தான் வந்து நம்ம வந்து sinusitis ன்னு சொல்கிறோம்.
இப்ப எனக்கு sinus பிரச்சனை தான் இருக்கு. இப்ப நார்மலா எல்லாருக்குமே இருமல் வர்றதோ இல்ல கோல்டு பிடிக்கிறதோ எல்லாமே நார்மலா இருக்க ஒரு விஷயம். இப்ப எனக்கு sinus பிரச்சனை இருக்கு, அது வந்து ரொம்ப கொஞ்சம் சீரியஸான கண்டிஷன்ல இருக்கு, நான் இந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கணும் அப்படின்னா அதை நான் எப்படி அறிஞ்சுக்கிறது?
கண்டிப்பாக வந்துட்டு sinus இருக்கவங்க சொல்கிற ஃபஸ்ட்டு மெயின் கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஃபேஸ் வந்து பாரமாக இருக்குது டாக்டர், எப்பயுமே வந்து ஒரு தலைபாரம் இருந்துகிட்டே இருக்குது. அதனால தான் அதை நீர்க்கோவைன்னு சொல்லுவோம். தலைபாரம் தலைபாரம்ன்றது ஒரு ஸ்பெசிஃபிக்கான ரீசன், அப்படியே பாரமாக இருக்கும், எனக்கு நீர் கோர்த்து ஃபேஸ் எல்லாம் பாரமாக இருக்குது, தலையும் பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து நீர் நீராக வடியுது, சம்டைம்ஸ் வந்து நீராக வருது மூக்குல இருந்து, படுத்தோன்னு வச்சுக்கோங்க மூக்கு அடைச்சிக்குது டாக்டர், இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி தூக்கம் வரலை, இந்த மூக்கடைப்பினால என்னோட தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகி என்னோட அன்றாட வேலைகள் கூட பாதிக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு மருத்துவரை பார்த்து அது அலர்ஜியா இல்லை சைனஸா அப்படின்றத டிஃப்ரென்ஷியேட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த என்ன இன்வெஸ்டிகேஷன் தேவையோ, இல்லை அலர்ஜினா ஒரு பிளட் டெஸ்ட்டோ, இல்லை sinus இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பேசிக்கான எக்ஸ்ரேவோ, இந்த மாதிரி பார்த்து அது என்ன பிரச்சனை அதுக்கு தகுந்த இனிஷியலாகவே நம்ம ஸ்டெப் பண்ணும்போது எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து அதை குணப்படுத்தலாம்.
இப்ப வந்து மூக்கு அடைச்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து சுவாச பிரச்சனை வரும். ஸோ உடனே நான் வந்து அதுல இருந்து விடுபடணும் அப்படிங்கிறதுக்காக நாசல் ஸ்ப்ரே எல்லாம் யூஸ் பண்றாங்க இல்லையா, அதை நம்ம யூஸ் பண்ணலாமா? இல்ல இப்ப தொடர்ந்து அதை யூஸ் பண்றதுனால ஏதாவது பக்க விளைவுகள் வந்து ஏற்படுமா?
கண்டிப்பாக வந்து இதை வந்து நம்மளோட பாரம்பரிய மருத்துவத்தில் வந்து இந்த மாதிரி வந்துட்டு ஒரு புகை மருந்து அப்படின்னே இருக்குது. இந்த மாதிரி நேசல் ஸ்ப்ரே வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய ஸ்டீராய்ட்ஸ் கலந்த மருந்துகள் தான் நிறையா வருது. இது வந்து கண்டிப்பாக வந்து இப்போதைக்கு உங்களுக்கு பெட்டரான ரிலீஃப் கொடுத்தா கூட அதிகப்படியான ஸ்டீராய்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. ஸோ வந்துட்டு நம்ம வீட்டிலே என்ன பண்ணலாம் அப்படின்னா புகை மருந்து, நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம மஞ்சள் காம்பு அதை வந்து நல்லா வந்து நெருப்பில் ஒரு விளக்குல வாட்டி அதில் வரக்கூடிய புகையை சுவாசிச்சோம் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து இனிஷியல் லெவலில் இருக்க மூக்கடைப்பு வந்து விட்டுரும்.
ஓகே.
இந்த மாதிரி எளிமையான வீட்டிலேயே நம்மளுடைய மருத்துவ முறைகளை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த சைனஸ்லேருந்து நம்ம வெளியே வரலாம்.
இப்ப sinus பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு உணவு முறை கட்டுப்பாடுகள் இருக்கா? இந்த சாப்பாடு சாப்பிடணும், இந்த சாப்பாடு சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்?
கண்டிப்பாக வந்துட்டு அவங்க வந்து கொஞ்சம் சூடாக சாப்பிட்றதுன்றது நல்ல விஷயம். அடுத்து வந்து ரொம்ப அதிகமாக பதப்படுத்திய உணவுகள், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து நிறையா சாப்பிட்றது, அதே மாதிரி வந்துட்டு நிறையா வந்துட்டு கூல்டு கூல் ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா பதப்படுத்தப்பட்ட ட்ரிங்க்ஸ் தான். இந்த மாதிரி கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு அவங்க வீட்லேயே வந்துட்டு இருக்கிற இல்லை டீ, காஃபி, பால் அல்லது பாலில் வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் மிளகு மஞ்சள் இந்த மாதிரி சேர்த்து எடுத்துக்கும் போது அவங்களுடைய கபம் வந்து கண்டிப்பாக குறையும்.
இப்ப sinus இருக்கு அப்படின்னா அது பரவக்கூடிய நோயா மேம்?
sinus வந்து பரவக்கூடிய நோய் கிடையாது.
சா ஒரு அலர்ஜி இருக்குது, ஒரு அலர்ஜிக் ரைனைசைட்டிஸ் இருக்குது அப்படின்னா அவங்களோட தும்மலோ, அந்த தும்மல இருக்க ஏர்ல இருக்கிற அந்த ட்ராப்ஸோ, அந்த சளியில இருக்க ட்ராப்ஸோ ப ப படும்போது அவங்களுக்கும் பக்கத்துல இருக்கவங்களுக்கும் வந்து சளி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனால் sinus வந்து பரவக்கூடிய நோய் கிடையாது, அது அவங்களோட ஃபேஸ்ல இருக்க பிரச்சனை.
அது சீக்கிரமா நம்ம கியூர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் sinus.
ஆமா ஆமா சைனஸ்ன்றது பரிபூர்ணமா குணமாகக்கூடிய விஷயம்தான்.
Okay ma'am. இப்ப sinus பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து ஏதாவது உடற்பயிற்சி இருக்குங்களா?
கண்டிப்பா வந்துட்டு sinus இருக்கவங்க வந்து நினைச்சுக்குவாங்க, நம்ம வந்து வாக்கிங் போவேணாம், ஏன்னா வெளியில போனா காற்றுக்கு நம்ம எக்ஸ்போஸ் ஆனா சேராது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு ஒரு வாக்கிங், பிரிஸ்க் வாக்கிங் கண்டிப்பா டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் பண்ணலாம். ப்ளஸ் அப்படி இல்லை என்னால் நடக்க முடியல அப்படின்னா வீட்டிலேயே எளிமையான யோக பயிற்சிகள், கபாலபதி, அடுத்து வந்து பிராணாயாமம், இந்த மாதிரியான சுவாச பயிற்சிகள் செய்யும் போது அவங்களோட லங்ஸ், அதாவது வந்துட்டு நுரையீரல்ல இருக்க காற்றறைகள்லாம் நல்லா விரிவடையும். அடுத்து அந்த சைனஸ்ல அந்த நீர்கள் தேங்கி இருக்கிறது எல்லாமே வந்து அவங்களோட நாசி வழியாவே வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து அவங்க வந்து டெய்லி பிராணாயாமா ப்ராக்டிஸ் பண்ணாலே இந்த சீஸ்னலா வரக்கூடிய சைனஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம்.
Okay ma'am. இப்ப நார்மலா நீங்க தலைபாரம் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? இப்ப sinus பிரச்சனை இருக்கிறவங்க காலையில எழுந்து தலை குளிக்கிறது, ஈரத்தலையோட இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்த்துக்கலாமா? இல்ல அதனால எந்த பிரச்சனையும் வராதா?
இது வந்து இப்போ பனிக்காலத்துல பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க என்கிட்ட வந்துட்டு, டாக்டர் எனக்கு இந்த பனிக்காலம் வந்தாலே தலைக்கு குளிக்கிறதுனாலே பயமா இருக்கு, தலைக்கு குளிக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. குளிக்கிறதுனாலே தலைக்கு குளிக்கிறது தான் பெஸ்ட்டு. அதாவது ஒருத்தவங்க குளிக்கிறாங்க அப்படின்னா முழுமையான குளியல் அப்படின்னாலே தலைக்கு குளிக்கிறது தான். கண்டிப்பா வந்து தலைக்கு குளிக்கலாம். ஒருவேளை வந்து கா காய்ச்சல் அதிகமாக இருக்குது, இல்லை சளி அதிகமாக இருந்தது அப்படின்னா மட்டும்தான் தேவைப்படாது. மித்த நேரம்லாம் ஒரு வெ வெந்நீர்ல வந்து கண்டிப்பா வந்து அவங்க தலைக்கு குளிக்கலாம்.
Okay ma'am. Sinus பிரச்சனை இருக்கு அப்படின்னா அன்றாட வாழ்க்கையில என்ன விஷயங்கள்லாம் தவிர்க்க வேண்டும்?
கண்டிப்பா வந்துட்டு sinus இருக்கு எனக்கு அப்படின்னா அதிகமாக கோல்டு யாருக்கு எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மார்னிங்ல ரொம்ப நேரம் டிரைவ் பண்ணுறவங்க, காலை பனியில் அதிகமாக எக்ஸ்போஸ் ஆகிறவங்க கண்டிப்பாக ஒரு மாஸ்க் வியர் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து வந்து இப்போ வீட்டிலேயே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்க சுத்தமாக வச்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் கிச்சன் ஆகட்டும், இல்லை வந்துட்டு ஹால் ஆகட்டும், எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் ஒற்றையெல்லாம் அதிகமாக சேர விடாமல் அதை கரெக்டாக வந்து மந்த்லி ட்வைஸ் அந்த மாதிரி க்ளீன் பண்ணுறது. ப்ளஸ் வந்து காக்ரோச்சஸ் இருக்குது, இல்லை பூஞ்சை தொற்று இருக்குது, காளான் தொற்று இருக்குது, இந்த மாதிரி வீட்டில் மழைக்காலங்களில் வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் அப்பப்பவே க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த sinus வந்து தீவிரமடையாமல் இருக்கும்.
மேம், இப்ப sinus பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வீட்டுல இருக்கிற அஞ்சரை பெட்டிகள் மூலமா எப்படி தீர்வு காணலாம்?
கண்டிப்பாக வந்து அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு ஒரு சுக்கு சுக்கு கொஞ்சம், அடுத்து வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகு, சுக்கு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துட்டிங்கன்னா அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு இது ரெண்டையும் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் தேனில் கலந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிட்றதுனால இந்த சுக்கு மிளகும் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம நெஞ்சில் இருக்க சளியை ஃபுல்லாகவே வெளியே எடுத்துகிட்டு வந்துடும். இந்த அதே மாதிரி பாலில் கூட வந்து கொஞ்சம் சுக்கு சேர்த்துக்கிறது, ப்ளஸ் வந்து பாலில் வந்து மஞ்சள் லைட்டாக சேர்த்துக்கிறது. அதுக்கப்புறம் இரவு வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி பால் குடிக்கிறவங்க ஹேபிட் இருக்குது அப்படின்னா அதில் கொஞ்சம் வந்துட்டு பெப்பரை ஸ்ப்ரே பண்ணிக்கிறது, மிளகு பொடியை சேர்த்துக்கிறது. அதே மாதிரி உணவுலையுமே வந்துட்டு பொரியலில் வந்து நம்ம காரத்துக்கு வந்துட்டு காய்ந்த மிளகாயோ பச்சை மிளகாயோ எடுக்காமல் கொஞ்சம் வந்து பெப்பரை ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதே மாதிரி சூப்ஸ் நிறையா எடுத்துக்கலாம். சூப்ஸ்ன்னு சொல்லும்போது எல்லாமே வெஜிடபிள் சூப்ஸு, காளான் சூப்பு, எந்த சூப் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் அவங்களோட உடம்புக்கு தகுந்த மாதிரியான ஃபுட்டை எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து சைனஸ்லேருந்து நம்ம வெளியே வரலாம்.
நம்ம Sinus பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன மாதிரியான மருந்துகள், கேப்சூல்ஸ்லாம் கொடுக்குறோம் மேம்?
நம்ம Shree Varma மருத்துவமனையில் அதிகமாக சளி இருக்குது டாக்டர் அப்படின்னா நம்ம ரெஸ்போகால் சிரப் வந்து கொடுக்குறோம். ரெஸ்போகால் சிரப்பை வந்துட்டு காலை ஃபிஃப்டீன் எம்எல், இரவு ஃபிஃப்டீன் எம்எல் வந்துட்டு ஒரு தேர்ட்டி ஃபைவ் எம்எல் ஆஃப் வாட்டரில், வார்ம் வாட்டரில் கலக்கி குடிக்கும்போது கண்டிப்பாக அவங்க நெஞ்சில் இருக்க சளி வந்து வெளியே வரும். அப்படி இல்லை டாக்டர் எனக்கு இந்த சிரப் குடித்தா அந்நேரம் மட்டும்தான் கேட்குது அப்படின்னா ஸ்வாஸ்கேர் கேப்சூல்ஸ் எடுத்துக்கலாம். அடுத்து வந்துட்டு அவங்களோட இம்யூனிட்டியை தூண்டுறபடியான உணவுகள் சொல்லும்போது அவங்களோட உணவுல வந்து பேசிக்காகவே வந்துட்டு கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கிறது உணவுல, பூண்டு ப்ளஸ் வந்து துளசி தண்ணீர், இந்த மாதிரி எடுத்துக்கும் போது அவங்க வந்து இந்த சைனஸ்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு எங்க கூட இணைந்து Sinus பிரச்சனை எதனால வருது, அதை நம்ம எப்படி நிரந்தரமா தீர்வு காணலாம், என்னோட எல்லா கேள்விகளுக்குமே நீங்க நல்ல ஒரு சிறந்த விளக்கத்தை கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றி.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை டிசம்பர் மாதம் ஒன்றாம் வாரம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், மூன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கோடம்பாக்கத்திலும், நான்காம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பெங்களூர் அல்சூர் கிளையிலும், ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஓசூரிலும், ஆறாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வேலூரிலும், ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை திருவண்ணாமலையிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து.
Acharya doctor Shree Varma அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarupa Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.